வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கடல் விரால் மீன். இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறோம். மீன் டேஸ்ட் செம்மையாக இருக்கும். ஊடு முள் மட்டும்தான் இருக்கும். என்ன இதில் செதில் மட்டும் கொஞ்சம் பொடியாக இருக்கும். செதில் எடுத்துக்கலாம் இதில். ஆனால் செதில் எடுக்கிறது ரொம்ப கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ரொம்ப பொடி செதிலாக இருக்கும். ஆனால் செதில் வர்றதுக்குள்ள கையெல்லாம் வலிச்சு போகும். இந்த பார்த்தீங்களா, ரொம்ப பொடியாக இருக்கா செதில், இதாக இருக்கும். ஃபஸ்ட் பண்ணிட்டு ஸ்டாண்டில் இது போட்டு போட்டுட்டு போட்டு பண்ணுறேன். ஓகே, மூணுலேயும் செதில் எடுத்துட்டோம். இப்போ சைடு வெட்டலாம். இந்த சைடெலாம் வெட்டிடலாம். லேசாக தலையை வெட்டியாச்சு. இப்போ அவ்வளோதான் கழிவு. பீஸ் குட்டியாக இருக்குது, ஆனால் ஒன்று போல் இருக்கும், நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும். அது மாதிரி மூணையும் வெட்டிக்கலாம். இந்த மீன் பொரிக்க குழம்புக்கு ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும். இந்த ஒரு பீஸ் மட்டும் பொரிக்கிறதுக்காண்டி நல்லா பொடிச்சாக வெட்டியிருக்கிறேன். மற்றதெல்லாம் குழம்புக்காண்டி வெட்டியிருக்கிறேன். அப்புறம் வந்து தலையை வந்து கழிக்கிறோம். சைடை கழிச்சிட்டு இதில் ஒரு தோல் மாதிரி இருக்கும், அது கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். அதை எடுத்து உரிச்சிடலாம். உரிச்சு கீழே போட்டுடலாம். அதே மாதிரி தான் எல்லாத்துக்கும். அது கொஞ்சம் ரஃப்பாக இருக்குன்றனால அதை எடுத்து போட்டுடுறோம். அதை எடுத்து போட்டோம்னா நல்லா உள்ள மசாலா இறங்க சௌகரியமாக இருக்கும். அவ்வளோதான், க்ளீன் பண்ணியாச்சு.
ஓகே, அவ்வளோதான், க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பாய்.